குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சதுரங்க வேட்டை பட பாணியில் கோயில் கோபுர கலசத்தை திருடி மர்ம கும்பல் வெளியிட்டுள்ள வீடியோதான் இது. இணையத்தில் வைரலாகும் இந்த வீடியோவில் அவர்களின் உடை, இருப்பிடம் வைத்து கொடைக்கானலில் இந்த கும்பல் முகாமிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. எந்த கோயிலில் திருடப்பட்ட கலசம் என்பது பற்றி தகவல் இல்லை. திரைப்பட பாணியில் துணியில் சுற்றி பதுக்கி வைத்துள்ளனர். கலசத்தை விற்கும் முயற்சியில் எடுக்கப்பட்ட வீடியோ வைரலானதா? இந்த கும்பலின் நோக்கம் என்ன? எந்த கோயிலில் இந்த கலசத்தை திருடினர்? கொடைக்கானலில் முகாமிட்டுள்ள இந்த கும்பல் யாரை டார்கெட் செய்கிறது என பல கேள்விகள் எழுகிறது. எப்படி இருந்தும் கோயில் கலசம் திருடப்பட்ட சம்பவம் உண்மையாகிறது. இந்த கும்பல் அடுத்த ஊருக்கு தப்பிச் செல்லும் முன் நடவடிக்கை எடுத்து இதுபோல் மற்றொரு சம்பவம் நடக்காமல் தடுக்க ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.